பானுஜன், 6 வருடங்களாக தடைப்பட்டு இருந்த எனது வேலைக்குரிய நிரந்தர நியமனம் நான் கிடைக்க பெற்றுள்ளேன். என்னை இவ்விதமாய் ஆசீர்வதித்துள்ள என் இயேசப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை நான் செலுத்துகிறேன். ஆமென். இப்போ பலிபீடத்தில் உள்ள ரகசியங்களை குறித்து நான் பேசிக்கொண்டு வருகிறேன். முதலாவது செய்தியாக எடுத்ததிலே பலிபீடத்திலே நாம் செலுத்துகிற பலியிலே இருக்கிற ரகசியம் என்ன என்பதை குறித்து பேசினேன். கர்த்தருடைய பலிபீடத்திலே பலிகளை செலுத்தும் போது சும்மா செலுத்தக்கூடாது. வெறும் விண்ணப்ப பெட்டியில் சும்மா விண்ணப்பங்களை போடக்கூடாது. இது பலிபீடம், நாம் ஆராதிக்கிற இடம். இந்த இடம் பலிபீடம். நாம் தேவனுக்கு காணிக்கைகளை செலுத்துகிறோம், தசம பாகங்களை செலுத்துகிறோம், தர்ம சகாயங்களை நாங்கள் செலுத்துகிறோம். இவற்றை நாம் செலுத்தும் போது நாங்கள் சும்மா அப்படியே கொடுத்துட்டு போயிடுறோம். சில நேரம் நாங்கள் உழைத்து வருகிற தசம பாகத்தை இன்னொருவர் கையில கொடுக்கிறோம், நீங்க போடுங்க. அது செய்ய வேணாம். அதை நீங்க உங்களோட கையால போடணும். பலிப்பீடத்தண்டைக்கு வந்து அந்த பலிப்பீடத்துக்கு வரும்போதே நீங்க ஆண்டவரிடத்துல உங்கள் விண்ணப்பங்களை சொல்லணும். ஆண்டவரே, நீர் எனக்கு இந்த காரியத்தை செய்யும், இந்த காரியம் என் வாழ்க்கையில தடைப்பட்டு இருக்கு, ஆகாமல் இருக்கு, இது ஆகட்டும் ஆண்டவரே, எனக்கு ஒரு அற்புதம் செய்யும் என்று நீங்கள் உங்கள் ஜெப விண்ணப்பத்தோடு நீங்கள் போட்டால் அதனுடைய பலனை காண்பீர்கள். எனக்கு பக்கத்தில் இருக்கிறது பானுஜன். 6 வருடங்கள் மட்டக்களப்பு மியூனிசிபல் கவுன்சிலில் அவர் வேலை செய்கிறார். எத்தனையோ அதிகாரிகள் உன்னை நாங்கள் பெர்மனன்ட் ஆக்குறோம், உன்னை பெர்மனன்ட் ஆக்குறோம் என்று சொல்லி சொல்லியே ஏமாத்தினாங்க. பெர்மனன்ட் ஆகவே இல்லை. இந்த செய்தியை கேட்ட அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆராதனையிலே அவர் ஒரு காணிக்கையை அவராகவே வந்து காணிக்கையில் போட்டு, ஆண்டவரே என்னுடைய வேலையில் எனக்கு நிரந்தரமான ஒரு வேலையாக்கி தாரும், இதை பெர்மனண்டாக்கி தாரும், இந்த பெர்மனன்ட் லெட்டரை என் கையில் நீர் தாரும் ஆண்டவரே, உம்மை நம்பி நான் போடுகிறேன் என்று சொல்லி அதை நீங்கள் போட்ட ஒரு 2 கிழமைக்குள்ள இவரை அதிகாரிகள் கூப்பிட்டார்கள். இவருடைய டீட்டெயில்ஸை எடுத்தார்கள். உன்னை நாங்கள் பெர்மனன்ட் ஆக்குறோம் என்று சொன்னார்கள். இங்கே உங்களுக்கு தந்துட்டாங்க. இங்கே வந்து அவருக்கு பெர்மனன்ட் சர்டிஃபிகேட் இந்த இருக்கு. அவனை நிரந்தரமாய் இவனை மியூனிசிபல் கவுன்சிலில் சேர்த்திருக்கிறதுக்குரிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.